கனடாவில் பிரபலமான உணவகம் ஒன்றில் வேலைக்காக நூற்றுக்கணக்கானோர் வரிசையில் நிற்கின்ற காணொளி வெளியாகி பெரும் பரவலாக பேசப்படுகின்றது. இன்று வெளிநாடு போக வேண்டும் என்கின்ற மோகம் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மற்றும் இலங்கை முழுவதும் இருக்கின்றது. அதனை தாண்டி ஆசியாவில் வசிக்கின்ற பல நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கும் அந்த கனவு இருக்கின்றது. அந்த வகையில் தான் படித்தவர்கள், படிக்காதவர்கள், இங்கு வசதியாக இருக்கின்றவர்கள், வசதி இல்லாதவர்கள் என்று பலரும் வெளிநாடுகளை நோக்கி படையெடுக்கின்றார்கள். அதில் சிலர் ஏமாற்றப்படுகின்றார்கள், சிலர் வெளிநாடுகளுக்கு செல்லுகின்றார்கள். இங்கிருந்து வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு வெளிநாடு தொடர்பான பார்வை என்பது மிக மிக வித்தியாசமானதாக இருக்கின்றது. அதாவது அங்கு சென்றால் இலகுவாக வேலை செய்யலாம், கை நிறைய உழைக்கலாம், கார் ஓடலாம், விரும்பிய தொலைபேசியை பாவிக்கலாம் என்று பல கனவுகள், பல எண்ணங்கள் அவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதனை வைத்துத்தான் இங்கு வசதியாக வாழ்ந்தால் கூட அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்கின்ற மோகத்தில் வெளிநாட்டுக்கு செல்லுகின்றார்கள். இன்னும் சிலர் இங்கிருந்து படிப்பிற்காக செல்கின்றார்கள். அங்கு படித்துக் கொண்டே பகுதி நேரமாக அங்கிருக்கின்ற நிறுவனங்களில் வேலை செய்து அந்த பணத்தில் படிப்பு செலவையும் பார்த்து தங்களது செலவுகளையும் பார்த்து வீட்டு தேவைக்கும் பணத்தை அனுப்புகின்ற செயற்பாடுகளும் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் தான் இலங்கை, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இங்கிருந்து America, England, France, Switzerland, Canada போன்ற நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் கனடாவில் இருந்து நிசாந்த் எனப்படுகின்ற நபர் ஒருவர் காணொலி ஒன்றினை தனது சமூக வலைதள பக்கமான இன்ஸ்டாகிராமிலே பதிவிட்டிருக்கின்றார். அதிலே கனடாவில் பிரபலமான உணவகம் ஒன்றில் வேலைக்கு ஆட்கள் தேவை என்று விளம்பரம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நிசாத் எனப்படுகின்ற நபரும் வேலையை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அந்த உணவகத்திற்கு செல்லுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவருக்கு அதிர்ச்சி தரும் வகையிலே அங்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்வதற்காக நூற்றுக்கணக்கானோர் வரிசையில் நின்ற அந்த காட்சியை கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். உள்ளூர்வாசிகளும் நடக்கின்ற சம்பவங்களை புதிதாய் பார்ப்பது போல பார்த்து கொண்டே நகர்கின்றார்கள். ஒரு உணவகம் ஒன்றில் வேலைக்கு சேர்வதற்காக பல படித்தவர்கள், சில படிக்காதவர்கள் என்று வரிசையிலே நின்று தங்களது விண்ணப்பங்களை கொடுக்கின்றார்கள். அந்த நிறுவனமும் அந்த விண்ணப்பங்களை வாங்கி வைத்துக் கொண்டு பரிசீலித்து விட்டு பிறகு உங்களை அழைக்கின்றோம் என்று அவர்களை திருப்பி அனுப்புகின்றார்கள். அந்த வகையில் நிசாத் எனப்படுகின்ற நபரும் அங்கு சென்று வேலைக்காக காத்திருந்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவ்வாறான ஒரு காட்சியை பதிவு செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் அந்த காணொலியை பதிவிட்டிருக்கின்றார். இதை பார்க்கின்ற பலருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையிலே அமைந்திருக்கின்றது. வெளிநாடு என்று சொன்னால் இலகுவாக வேலை பெறலாம், இலகுவாக உழைக்கலாம், அங்கு சிறப்பாக வாழலாம் என்று நினைப்பவர்களுக்கு இந்த காணொலி சற்று அதிர்ச்சியை தருகின்ற வகையிலே இருக்கின்றது. எனவே உண்மை யதார்த்தம் இதுதான். இங்கிருந்து பலர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு நினைக்கின்றீர்கள். ஆனால் அங்கு கஷ்டப்பட வேண்டும், உழைக்க வேண்டும், அந்த காலநிலையை சமாளிக்க வேண்டும். அதனை தாண்டி பல சவால்கள் இருக்கின்றது. அதை நீங்கள் இங்கு புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீங்களும் அங்கு சென்று வரிசையில் நின்று காலநிலையை எல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கின்ற ஒருவராக மாறுவீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.